எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நான் AMFI registered mutual fund distributor. Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். முதல்ல அகமதாபாத்தில் நடந்த ஃப்ளைட் கிராஷில் இறந்தவங்களோட ஆன்மாலாம் சாந்தி அடைகிறதுக்கு இறைவனை பிரார்த்திக்கிறேன். இது ரொம்பவுமே சோகமான செய்தி தான். இருந்தாலும் அந்த இறந்தவங்களை பிரிந்து வாடுற குடும்பத்தில் உள்ளவங்களை, குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்கள பேரண்ட்ஸாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் நார்மல் லைஃபுக்கு திரும்பவும் மீண்டு வரத்துக்கான நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி கடவுள் சக்தியை கொடுக்கணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்களில் இது போல் நிகழ்வுகள் நடக்காமல் இருக்கவும் நம்ம சேர்ந்து பிரார்த்திப்போம். இப்போ நம்ம பங்குச்சந்தை நியூஸ்க்கு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இஸ்ரேல் ஈரானோட வார் டென்ஷன் திரும்பவும் அதிகமாகிட்டுருக்கு. குளோபல் மார்க்கெட்டெல்லாம் அதிகமாக வீழ்ச்சியை சந்திச்சுட்டு இருக்கு. முதலீட்டாளர்கள்லாம் பெரும் கலக்கத்தில் இருக்கிறாங்க. இப்போ நம்ம முதலீட்டாளராக என்ன பண்ணணுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேற்று, அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே, இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் வீழ்ச்சியோடு தான் ஆரம்பிச்சது. ஆனால் முடிவடையும் போது கொஞ்சம் ரெக்கவரி அடைஞ்சு முடிஞ்சிருக்கு. அதே போல் தான் அமெரிக்க பங்குச்சந்தையும் எழுநூறு எட்நூறு புள்ளிகளுக்கு மேலே சரிவடைஞ்சு முடிஞ்சிருக்கு. ஸோ இது வேர்ல்டு மார்க்கெட்லேயும் பெரிய கலக்கத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஆயில் ப்ரைஸஸ்லாம் இன்க்ரீஸ் ஆனதுனால marketcrash ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம முதலீட்டாளராக என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி வாய்ப்புகள் வரும்போது தான் நம்ம முதலீட்டுக்கான வாய்ப்பாக அதை பயன்படுத்திக்கணும். இது போல் அசாதாரணமான சூழ்நிலை நிலவும் போது யார் யாரெல்லாம் முதலீடு பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் பெரிய ரிட்டர்னை பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் தான் நம்ம ரிஸ்க் எடுக்கணும் பங்கு சந்தையில். ஸோ அப்போ தான் ரொம்ப மலிவான விலைக்கு நிறைய ஸ்டாக்ஸ் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இல்லை மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் குறைவான விலையில் யூனிட் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதற்கு எடுத்துக்காட்டாக கடந்த செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பயும் நிறைய குளோபல் வார் டென்ஷன் இருந்துச்சு. நம்ம ட்ரம்ப் வந்துட்டு ஏற்றுமதி இறக்குமதிக்கான இந்த டாரிஃப்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தார். அப்போ ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சுது. நம்ம பங்குச்சந்தை குறியீட்டான Nifty fifty twenty one thousand seven hundred இருபத்தோராயிரத்தி எழுநூறு பாயிண்ட்டை டச் பண்ணுச்சு. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாதத்தில் பதிமூணு பதினஞ்சு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஆனால் அந்த சமயத்தில் நம்ம முதலீட்டாளர்கள்லாம் இன்னும் இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பத்தொம்போதாயிரமோ இல்லை பதினஞ்சாயிரமோ போயிடும், அந்த இடம் வரும்போது இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணாங்க. பொதுவாக முதலீட்டாளர்களோட இயல்பே எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்துகிட்டு இருக்க விஷயத்தை தவிர முன்னாடி நடந்த விஷயத்தை தான் அதிகமாக பேசுவோம். எப்படின்னா, நம்ம மார்க்கெட்டு கோவிட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் நல்ல ரிட்டர்ன் கிடச்சிருக்கும், இதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு மார்க்கெட் இருபத்தஞ்சு பர்சன்ட் முப்பது பர்சன்ட் கரெக்டானா அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிடலாம், மிஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு பேசிகிட்டு இருப்போம். ஆனால் மார்க்கெட் இப்போது பதினேழரை பர்சன்டேஜ் வீழ்ச்சி அடைஞ்சது. அந்த டைம் வரும்போது ஒரு பயம் வந்துடும், மார்க்கெட் இன்னுமே இறங்கிட்டா என்ன பண்ணுறது, அதனால் வெயிட் பண்ணுவோம், நல்ல டிப்பு கிடைக்கும் போது இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு இப்போ கிடைச்சிருக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தான் லாஸ்ட் டைம் மிஸ் பண்ணாங்க. இப்போ ஒரு மாசத்துல மார்க்கெட் பதினஞ்சு பர்சன்டேஜ் ஏறினதை பார்த்துட்டு ச்சே அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டோமே, அங்கேயே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இதற்கெல்லாம் காரணம் மார்க்கெட்டை பற்றி நீங்கள் இன்னும் சரியாக புரிதல் இல்லைன்னு தான் அர்த்தம். இல்லை ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரோட சப்போர்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த டைமில் எப்படி பகுதி பகுதியாக பிரித்து இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மிஸ் பண்ணவங்களுக்கு இப்போ ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த மாதிரி குளோபல் வார் டென்ஷனில் மார்க்கெட் கரெக்ட் ஆகிறது. இந்த வீழ்ச்சியும் கொஞ்ச நாளில் முடிவுக்கு வரும், திரும்பவும் மார்க்கெட் அப் ட்ரெண்ட் ஆரம்பிக்கும். கட்டாயமாக இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரோட அட்வைஸ் எடுத்துக்கிட்டு முதலீடு பண்ண ஆரம்பிங்க. நம்ம வழக்கம் போல் சொல்கிறது தான், இந்தியா வந்துட்டு அடுத்த பத்து வருஷத்துக்கு பொருளாதார ரீதியாக நல்லா வளர்ச்சியை சந்திக்க போகுது. வளர்ந்து வர நாடுகளோட டாப் லெவலில் தான் இருக்க போகுது. ஸோ அதனால் நம்ம இந்த பத்து வருஷத்தை மிஸ் பண்ணோன்னா முதலீட்டுக்கான சிறந்த வாய்ப்பை இழந்துட்டோம்னு அர்த்தம். இப்போது கடந்த வாரம் பங்குச்சந்தையில் என்னென்ன செக்டார்ஸ் எவ்வளோ இறங்கியிருக்கு, எந்த செக்டார்ஸில் இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு அதிகமாக இருக்குது, இந்த டீட்டெயிலாம் நம்ம சார்ட்டில் விளக்கமாக பார்த்துடலாம் வாங்க. நிஃப்டி பார்த்தீங்கன்னா கடந்த மே மாதம் ஒரு பத்தாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா market twenty five thousand hundred twenty four thousand four hundred இந்த ரெண்டு ரேஞ்சுக்கும் இடையிலே தான் மேலே கீழேன்னு ஒரு ரேஞ்ச் போன்லேயே இருக்குது. அதாவது எக்ஸாக்டாக சொல்லணும்னா நம்ம ஆல்ரெடி வீடியோவில் பார்த்த மாதிரி பருத்தி மூட்டை குடோன்லேயே தான் இருக்குது, இன்னும் எங்கேயும் மூவ் ஆகலை, அதே இடத்துல தான் இருக்குது. ஸோ இது ஏதாவது அப் சைடோ டவுன் சைடோ பிரேக் ஆனிச்சுன்னா ஒரு நல்ல மூவ்மெண்ட் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். டவுன் சைடும் பிரேக் ஆகலை, அப் சைடும் பிரேக் ஆனாங்க, நான் க்ளோஸ் வைக்க முடியல. பட் பார்ப்போம், இதுக்கப்புறம் இந்த இடத்துல இந்த டென்ஷன்லாம் வார் டென்ஷன்லாம் இருக்கிறதுனால எதனா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுன்னா மார்க்கெட் இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. நம்ம ஆல்ரெடி பேசணும் தான் அதான், எல்லா செக்டார்ஸும் ஒரு ரெசிஸ்டன்ஸில் இருக்குது, மார்க்கெட் இறங்கிடும். அடுத்த சப்போர்ட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு எக்ஸாக்டாக இந்த இடத்துல இருக்குது, twenty three thousand eight hundred. Market இந்த twenty four thousand four hundred break பண்ணால் again twenty three thousand eight hundred வரைக்கும் வரதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சான்சஸ் கிடச்சதுன்னா ஒரு எழுநூறு புள்ளிகள் சரிவடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை ஒரு முதலீட்டு ஆப்பர்ச்சுனிட்டியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நிஃப்டியை வீக்லி சார்ட்டுக்கு மாற்றுவோம். மாற்றிட்டு நான் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறேன், இது ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மார்க்கெட் எங்கே இருந்ததுன்னா அரௌண்டு இந்த twenty one thousand five hundred seven hundred இந்த ரேஞ்சில் தான் இருந்தது. ஸோ அந்த ரேஞ்சுக்கு திரும்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்க்கெட் வந்துச்சு. இங்கே எக்ஸாக்டாக பாருங்கள், திரும்பவும் அதே ரேஞ்சு வந்து தொட்டிருக்கு. ஸோ அப்போ என்ன அர்த்தம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு முதலீட்டாளர் என்ன முதலீடு பண்ணியிருந்தாங்களோ அதுலேருந்து நல்ல ரிட்டர்ன் திரும்பவும், ஆனால் அதை ஃபுல்லாக எரேஸ் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜீரோ ஆகிடுச்சு. அப்போ அவர் ஜீரோ ரிட்டர்னில் இருந்திருப்பார். அகைன் இப்போ ஒரு பத்து பர்சன்டேஜ் ஏறி இருக்குது. ஓவராலாக கடந்த ரெண்டு வருஷத்தில் ஒன்றரை வருஷம் கிட்ட ஆக போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு இப்போ ஜூன் மந்த் ஆகுது. ஸோ இது வரைக்கும் மார்க்கெட் என்ன ரிட்டர்ன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்குன்னா வெறும் பதிமூணு பர்சன்டேஜ் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு இன்வெஸ்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டார்டிங்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் இது வரைக்கும் வெறும் பதிமூணு பர்சன்டேஜ் தான் ரிட்டர்ன் பார்த்துருப்பாரு. ஏறக்குறைய ரெண்டு வருஷத்துக்கு இன்னும் ஒரு அஞ்சாறு மாதம் தான் இருக்குது. நீங்கள் பர்டிகுலராக ஸ்டாக்ஸில் எதனா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல ரிட்டர்ன் இருக்கலாம், இல்லை ரொம்ப லோலியும் இருக்கலாம். நம்ம இண்டெக்ஸ் வைஸ் தான் பார்க்குறோம். அப்படி இண்டெக்ஸ் எந்த பர்ஃபார்மன்ஸும் கடந்த ஒரு வருஷத்தில் பண்ணல, திரும்பவும் அதே இடத்துக்கு வந்திருக்குன்னா இனி வரக்கூடிய காலங்களில் ஏதோ ஒரு இயரில் அவுட் பர்ஃபார்ம் பண்ண போகுதுன்னு அர்த்தம். ஸோ அதனால தான் சொல்கிறோம், இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சிடர் பண்ணி முதலீடு பண்ணிகிட்டே இருங்க, நல்ல ரிட்டர்னை சீக்கிரம் பார்ப்பீங்க. ஸோ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் பார்த்துடலாம். சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் நம்ம போட்ட லைன் அப்படியே இருக்குது. ஸோ அந்த லைன் இன்னும் பிரேக் பண்ணல, அந்த லைனை தொட்டுட்டு ஒரு ஸ்ட்ராங் செல்லிங் ப்ரெஷர் தான் வந்திருக்கு. ஸோ இதை பிரேக் பண்ணால் தான் அடுத்த மூவ் ஆகும். அடுத்து ஐடி இண்டெக்ஸ் பார்த்துடலாம். ஐடி இண்டெக்ஸும் எக்ஸாக்டாக நம்ம பார்த்தோன்னா அந்த ரெசிஸ்டன்ஸில் இருக்குது. பட் ஆனால் கொஞ்சம் கிராஜுவலாக வீக்லி கேண்டில் வந்து இது இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஐடி வந்துட்டு கொஞ்சம் மூவ் ஆகிற மாதிரி தெரியுது. இந்த பிரேக் பண்ணிடுச்சுன்னா அடுத்த ஒரு அப் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகும், வாட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இருந்தாலும் ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்டில் இங்கேயும் இருக்குதுங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இந்த லைனை பிரேக் ஆனதுக்கப்புறம் ஐடி செக்டர் ஒரு நல்ல புல் ரன் போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அடுத்தது ஃபார்மா. ஃபார்மா இண்டெக்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட ட்ரெண்ட் லைனு அப்படியே தான் இருக்குது. பட்டு கொஞ்சம் மூவ் ஆகி பிரேக் ஆகிருக்கு. ஆனாலும் இந்த வார் டென்ஷன்லாம் வந்த உடனே திரும்பவும் கீழே இறங்கிடுச்சு. ஸோ வீக்லியில் ஒரு விக் வச்சுட்டு கீழே வந்துட்டாங்க. ஸோ எப்போ பிரேக் ஆகி க்ளோஸ் வைக்குதோ அதுக்கப்புறம் இதுலேயும் அடுத்த புல் ரன் ஸ்டார்ட் ஆகும். ஒரு நல்ல மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ செக்டர். ஆட்டோ செக்டரில் எக்ஸாக்டாக செல்லிங் ப்ரெஷரோட தான் இருக்குது. நம்ம எக்ஸாக்டாக பேசியிருந்தோம், இந்த இடத்த எப்போ தொடுதோ அதுக்கப்புறம் தான், அதாவது பிரேக் ஆகுதோ அதுக்கப்புறம் ஒரு புல் ரன் இருக்குன்னு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Last two thousand twenty four ஜனவரியில் எங்கே இருந்ததோ அந்த இடத்துக்கு நியரஸ்ட்டாக ஆட்டோ செக்டர் கீழே வந்திருக்கு. ஸோ இந்த செக்டாரும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷத்தில் பெரிய ரிட்டர்ன் எதுவுமே ப்ரொடியூஸ் பண்ணல. என்ன ரிட்டர்ன் கொடுத்துச்சோ அதை எல்லாமே எரேஸ் பண்ணிட்டு திரும்பவும் ஜீரோ ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் கொஞ்சம் அகைன் அப் ட்ரெண்ட் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது ஒரு ரெசிஸ்டன்ஸில் இருக்குது. அதை பிரேக் பண்ண உடனே அடுத்த ஒரு மூவ் இந்த மாதிரி ஒரு இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த செக்டார்லையும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற ஸ்டாக்ஸோ இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ பார்த்து நீங்கள் முதலீடு பண்ணலாம். அடுத்தது எஃப்எம்சிஜி இண்டெக்ஸ் பார்த்தலாம். எஃப்எம்சிஜி இண்டெக்ஸில் இன்னுமே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நம்ம லாஸ்ட் டைமே பேசியிருந்தோம். இன்னும் அந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் ஆகல. எக்ஸாக்டாக சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிடில் இருந்த ரேஞ்சில் தான் இன்னும் எஃப்எம்சிஜி செக்டார் இருக்குது. எக்ஸாக்டாக பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிடில் எந்த இடத்துல இருந்துச்சோ அதே இடத்துல தான் இன்னும் இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிடில், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிடில், ஏறக்குறைய ரெண்டு வருஷம் ரவுண்டாகவே ஆயிடுச்சு. ஸோ ரெண்டு வருஷமாக எஃப்எம்சிஜி செக்டார் என்ன ப்ரொடியூஸ் பண்ண ரிட்டர்ன் எல்லாமே ஜீரோ பண்ணிட்டு திரும்ப அதே இடத்துக்கு வந்திருக்கு. ஸோ அதனால் இதில் ஸ்டில் ஆப்பர்ச்சுனிட்டி நிறையவே இருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம். நல்ல நல்ல ஸ்டாக்ஸ் எல்லாம் உங்களோட அட்வைசரை கன்சிடர் பண்ணிட்டு தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ மார்க்கெட் இறங்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி இன்னும் செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை திரும்பவும் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மெட்டல் செக்டர். மெட்டலும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பிரேக் ஆன மாதிரி இருந்துச்சு. பட் இருந்தாலும் பெரிய மூவ்மெண்ட் இல்லை. மார்க்கெட் நியூஸ்னால அதுவும் செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. இதில் எதனா வாய்ப்பு கிடைக்குதான்னு பாருங்கள். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன் பக்கத்தில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ பாட்டம் இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த இடத்துல ஆரம்பிச்சதோ அங்கேயே வந்து டச் பண்ணிட்டு அகைன் மூவ் ஆகிட்டு இருக்குது. அதனால் இதில் எல்லா செக்டார்ஸ்லையும் நல்ல மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கப்புறம் இறங்குனா ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணுங்கள். ஸோ அடுத்து பார்க்கக்கூடியது நம்ம பார்த்தீங்கன்னா mid cap index. Mid cap பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸாகவே இருக்குது. நிஃப்டி ஆல் டைம் ஹை தொடல, ஆனால் mid cap index all time high தொட்டுருச்சு. இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த ரேஞ்சில் இருந்ததோ அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு தான் போயிருக்கு. ஆனால் ஃபாஸ்ட்டாக ரெக்கவர் ஆகி ஆல் டைம் ஹைக்கே போயிட்டாங்க. அந்த ஹையை பிரேக் பண்ண முடியாமல் அங்கேருந்து செல்லிங் வந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்து ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் பார்த்தலாம். ஸ்மால் கேப் இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எந்த ரேஞ்ச் வந்ததோ அந்த ரேஞ்ச் எக்ஸாக்டாக வந்து திரும்பவும் டச் பண்ணிட்டு அகைன் ப்ரீவியஸ் ஹை போயிடுச்சு. ஆல் டைம் ஹை பக்கத்தில் போயிட்டாங்க. ஸோ இங்கே இன்னும் ஹையை டச் பண்ணல, பட் ஆனால் ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. ஸோ அடுத்து பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா P S U bank index. P S U bank last வீக்கே பேசியிருந்தோம் ஒரு புல் கேண்டில் வந்திருக்குன்னு. இதுவும் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எந்த லோ வந்துச்சோ, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்த இடத்தையே திரும்பவும் ஆரம்பிச்ச இடத்தையே தொட்டுட்டு அகைன் இப்போ அப் ட்ரெண்ட் ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் அவனோட ப்ரீவியஸ் ஹையில் ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த ரெசிஸ்டன்ஸ் தொட்ட உடனே செல்லிங் வந்திருக்கு. இதுவும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலாம். எவ்ரி டிப் எதனா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது எனர்ஜி செக்டார். எனர்ஜி செக்டார் நம்ம லாஸ்ட் டைமே பேசியிருந்தோம். ஒரு லாங் டைம் ட்ரெண்ட் லைன் பக்கத்தில் வந்துட்டு சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகுது. அதுவும் மட்டும் இல்லாமல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ எண்டில் எங்கே இருந்ததோ அங்கேயே வந்து சப்போர்ட் எடுக்குது. ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இடத்துக்கே போய் சப்போர்ட் எடுத்துகிட்டு அகைன் ரைஸ் ஆகுது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணுங்கள். எதனா ஒரு கரெக்ஷன் இப்போ கிடச்சிது இந்த ரெசிஸ்டன்ஸ்லன்னா யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணால் தான் அடுத்த அப் ட்ரெண்ட் ஆரம்பிக்கும். ஸோ ஃபைனலாக நிஃப்டி ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் மூலிமா இது லோ ப்ரைஸில் இருக்குன்னு கண்டுபிடிச்சி இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அதை ஆல்ரெடி நான் பேசியிருக்கேன். ஸோ இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் புது இன்வெஸ்டருக்காக, புது வியூவர்ஸ்க்காகவும் நான் ஷேர் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்ஐயோட டாப் லெவல் செவன்ட்டி, கீழே வந்து அந்த க்ரீன் கலர் லைன் தேர்ட்டி. இங்கே கோவிடில் marketcrash ஆனப்போ ஆர்எஸ்ஐ பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டம் வந்திருக்கும், தேர்ட்டிக்கு வந்திருக்கும். ஸோ எக்ஸாக்ட் ஆ உங்களுக்கு இப்போ வியூ ஆகும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த ஆர்எஸ்ஐ தேர்ட்டிக்கு தான் வந்திருக்கும். இந்த லைன் வந்தால் ஒரு பாட்டம் அவுட் ஆனதுன்னு வச்சுக்கலாம். ஸோ அகைன் மார்க்கெட் கீழே வந்தப்போ பாருங்கள், ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் தேர்ட்டிக்கு வந்திருக்கா. ஸோ then நீங்கள் நிஃப்டியோட சார்ட்டை பாருங்கள். இங்கே ஒரு டிப்பு தெரியுதா? இந்த இடத்துல மார்க்கெட் வந்து டவுன் ஆயிருக்கு, ஒரு டிப்பு தெரியுது. ஸோ அந்த இடத்துல ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் பாருங்கள், கீழே தேர்ட்டிக்கு பக்கத்தில் வந்திருக்கா. ஸோ அகைன் எப்போல்லாம் வந்திருக்கோ அப்போல்லாம் உங்களுக்கு ஆர்எஸ்ஐ தேர்ட்டிக்கு பக்கத்தில் வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா twenty one thousand seven hundred market வந்துச்சு இல்லையா? ஸோ அந்த லோ இப்போ ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் பாருங்கள், எக்ஸாக்டாக தேர்ட்டிக்கு பக்கத்தில் வந்திருக்கா. ஸோ நம்ம பார்த்துருக்கிறது வீக்லி கேண்டில் வச்சுருக்கேன். ஸோ வீக்லியில் ஆர்எஸ்ஐ தேர்ட்டிக்கு பக்கத்தில் வரதுங்கிறது எதனா ஒரு பெரிய டவுன் ட்ரெண்டோட லோ வரப்போ தான் ஆர்எஸ்ஐ தேர்ட்டி வரும். அப்படி பார்த்தா இப்போ market twenty one thousand seven hundred வந்தப்போ ஆர்எஸ்ஐ தேர்ட்டி வந்திருக்கு. ஏன்னா நம்ம பார்க்குறது வீக்லி கேண்டில். வீக்லியில் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் இந்த ஆர்எஸ்ஐ தேர்ட்டி பக்கத்தில் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி அந்த மாதிரி ஒரு டவுன் கொடுக்கும். அகைன் அகைன் கொடுக்குறது வந்து ரொம்ப ரேர், ரொம்ப ரேர். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் பக்கத்துலேயே வந்திருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த இருபத்தி மூணு நியரஸ்ட்டாகவே வந்திருக்கும். ஸோ அகைன் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் அந்த இருபத்தி மூணு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு அப்புறம் இப்போ தான் வந்திருக்குது. ஏறக்குறைய ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்திருக்குது. ஸோ உடனே திரும்ப அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் it's luck. But ஆனால் வரதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. இது போல் ஆப்பர்ச்சுனிட்டி திரும்ப அடுத்த வருஷத்தில் வரலாம், அந்த மாதிரி ஒரு டிப்பு வரதுக்கு. ஆனால் இப்போ டே சார்ட்டில் நீங்கள் வச்சுட்டு இது போல் ஆர்எஸ்ஐ தேர்ட்டி வரப்போலாம் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இதெல்லாமே ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டரை பற்றின தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போயிட்டு எடுத்து பாருங்கள், கட்டாயமாக உங்களுக்கு புரியும். ஸோ இதுதான் ஃபைனலாக என்னென்னா, மார்க்கெட் வந்துட்டு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டீங்க. அகைன் இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சுன்னா, எதனா ஒரு டவுன்ஃபால் வந்துச்சுன்னா அந்த twenty three thousand eight hundred வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி டிப்பு கிடைக்கிறப்ப யூஸ் பண்ணி நீங்கள் உங்களோட முதலீடுகளை அதிகப்படுத்த ஆரம்பிங்க. இது எல்லாமே ஒரு நாலேஜ் பர்பஸ் தான். உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள். நான் AMFI register mutual fund distributor மற்றும் ஐஆர்டிஏயோட சர்டிஃபைடு இன்சூரன்ஸ் அட்வைசர். நீங்கள் நம்ம மூலியமாக மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணலாம். டேர்ம் அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸும் பெஸ்ட் சர்வீசஸை நம்மகிட்ட இருந்து வாங்கிக்க முடியும். ஸோ நம்மக்கிட்ட இந்த சர்வீசஸ்லாம் வாங்குறதுனால லைஃப் டைம் பாலிசி ரிலேட்டட் இஷ்யூவாக இருந்தாலும் சரி, இல்லை கிளைமிங் ரிலேட்டட் இஷ்யூவாக இருந்தாலும் சரி, லைஃப் டைம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம்.
அதுக்கு நீங்கள் டிஸ்பிளேல தெரியிற Watsapp நம்பர் அல்லது மெயில் ஐடி மூலியமா என்ன தொடர்பு கொள்ளலாம். அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க Google form fill பண்ணுங்க, நான் உங்களை தொடர்பு கொள்வேன். பங்கு சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட்டுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க Telegram channel link search பண்ணி ஜாயின் பண்ணுங்க. இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.